சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ராமதூதனான அனுமன் அனுமன் சீதா பிராட்டியை கண்டு சில விண்ணப்பங்களை கொடுக்கின்றார். வாரணிந்த முலைமடவாய் வைதேவி விண்ணப்பம் தேரணிந்த அயோத்தியர்கோன் பெருந்தேவி கேட்டருளாய் கூரணிந்த வேல்வளவன் குகனோடும் கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டதும் ஓர் அடையாளம். வாரணிந்த முலைமடவாய் மார்பில் கச்சை அணிந்த பிராட்டியே, மடவாய் மடப்பெண்ணே வைதேகி, விண்ணப்பம் என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டருளாயா கேட் கேட்டருள வேண்டும். தேர்களாலே அலங்கார அலங்கரிக்கப்பட்ட தேரணிந்த அயோத்தியர்கோன், தேர் தேர்களாலே அலங்காரமான அயோத்திக்கு அரசனா அரசனாக அரசனான ஸ்ரீ ராமபிரானது பெருமைக்கு தகுந்த தேவியே பெருந்தேவி கேட்டருளாய், என்னுடைய விண்ணப்பத்தை கேட்க வேண்டும். கூரணிந்த வேல்வளவன் குகனோடும் கூர்மையான வேலாயுதத்தில் வல்லவனான குகப்பெருமானோடு கூட ராமபிரான் கங்கை கரையிலே சிறப்பான சீரணிந்த தோழமை கொண்டது, சிறப்பான நட்பு கொண்டது, சிநேகிதத்தை கொண்டதும் ஓர் அடையாளம் என்று அனுமன் சீதையிடம் சொன் சொல்வது போல் சொல்லும் பாவனையில் பெரியாழ்வார் கூறுகின்றார். மானமரும் மென்னோக்கி வைதேகி விண்ணப்பம் காணமரும் கல் அதர் போய் காடுறைந்த காலத்து தேனமரும் பொழில் சால சாரல் சித்திரக் கூடத்திருப்ப பால்மொழியாய் பரதநம்பி பணிந்ததும் ஓர் அடையாளம். மானமரும் மென்னோக்கி மானைப் போன்ற மிருதுவான விழிகளை உடையவளே, மென்னோக்கி பால் போன்ற சொல்லுடையவளே வைதேகி, விண் என்னுடைய விண்ணப்பத்தை கேட்க வேண்டும். காணமரும் கல் கான் காடு காட்டிலே கல் நிறைந்த வழியிலே காமரும் கல் அதர் போய் காடுறைந்த கல் நிறைந்த வழியிலே போய் காடுகளில் வசித்த காலத்தில் காடு உறைந்த காலத்து தேனமரும் பொழில் சாரல் சோலைகள் சூழ்ந்த தேன் வண்டுகள் பொருந்திய மொய்க்கும் தேன் அமரும் பொழில் சாரல் சோலைகள் சூழ்ந்த சித்திரக்கூடத்திருப்ப சித்திரக்கூடத்தில் தங்கி இருந்த பொழுது நீங்கள் தங்கி இருந்த இருக்கும் பொழுது பரதனானவன் பரதனாழ்வான் வந்து வணங்கியதும், தங்களை வந்து வணங்கியதும் பரதநம்பி பணிந்ததும் ஓர் அடையாளம் என கூறுகிறார். சித்திரக்கூடத்திருப்ப சிறுகாக்கை முளை தூ தீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்து ஓடி வித்தகனே ராமாவோ நின் அபயம் என்றழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும் ஓர் அடையாளம். இந்த கதையை பாருங்க. சித்திரக்கூடத்திருப்ப, சித்திரக்கூடம் மலையிலே நீங்கள் இருவரும் உல்லாசமாக இருக்கையில் சிறிய காக்கையின் வடிவிலே வந்த தேவேந்திரன் மகனான ஜெயந்தன், அதன் அவரோட கதை என்பவன் உமது திருமுலையின் தடத்தை தீண்ட அத்திரமே கொண்டு காக்கை முளை தீண்ட காக்கையின் வடிவு கொண்டு வந்த ஜெயந்தன் என்பவன் உமது திரு திருமுலை தடத்தை தீண்ட அதனால் கோபம் கொண்ட ஸ்ரீ ராமபிரான் பிரம்மாஸ்திரத்தை தொடுத்து விடுக்க அத்திரமே கொண்டு எரிய பிரம்மாஸ்திரத்தை வில்லை தொடுத்து விடுக்க அக்காகம் அதற்கு தப்புவதற்காக அனைத்து உலகும் திரிந்து ஓடி உலகங்களெல்லாம் திரிந்து ஓடி தப்ப முடியாமல் அங்கிருந்து மீண்டும் ராமபிரானையே அடைந்து, ஓ ராமா வித்தகனே ராமாவோ ஓ ராமா நான் உன்னுடைய அடைக்கலம் நின் அபயம் என்றழைப்ப என்று கூப்பிட நான் உன்னுடைய அடைக்கலம் என்று கா அந்த காக்கையானது அந்த ஜெயந்தன் என்பவன் கூப்பிட அந்த அஸ்திரம் அக்காக்கை அக்காக்கையின் ஒரு கண்ணை மட்டும் அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும் ஓர் அடையாளம். காக்கையின் ஒரு கண்ணை மட்டும் அறுத்து விட்டதும் ஒரு அடையாளம் என்று அனுமன் கூறுவதாக பாசுரம். தொடர்ந்து பார்க்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம் உடையவர்.